அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சைட் டிஷ். அது எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து விராலை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிடுவோம். அது வந்து நமக்கு சின்ன சின்ன விராலாக இருந்தால் அந்த சைட் டிஷ்க்கு சூப்பராக இருக்கும். இப்போது இதுக்கு கால் கிலோ விரால் போதும். எப்படின்னா வந்து நம்ம எவ்வளோ தான் விரால் வாங்கி நம்ம கழுவி அதை நம்ம ஆக்கும்போது விராலுடைய அந்த குவான்டிட்டி குறைஞ்சிரும். அதுக்கு நமக்கு கால் கிலோ விரால் இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். விராலை கழுவி சுத்தம் பண்ணி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது அரை கிலோ பீக்கங்காய் இதை தோல் நீக்கிட்டு நான் காட்டுறல இந்த அளவு வெட்டி நம்ம வச்சுக்கிடுவோம். பீர்க்கங்காவுடைய அளவுமே சூடுபட்டோடனே ரொம்ப கம்மியாக போயிடும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காயை இப்போ நம்ம அது கூட சேர்த்துக்குருவோம். பீர்க்கங்காயிலே எத்தனை வகையான கூட்டுக்கள் செய்யலாம். ஆனால் நான் சொல்கிற இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். பீர்க்கங்காயை பேனில் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம்ல விரால், அதையும் இது கூட சேர்த்துக்குருவோம். இப்போது இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கை நிறைய சின்ன வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதோடைய அளவு ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். ஒரு பச்சை மிளகாய் அதையும் கட் பண்ணிக்கிடுவோம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ வந்து கருவேப்பிலையை நம்ம வந்து அந்த பீக்கங்காய் கூட சேர்த்துக்கிட்டு இதை வந்து நம்ம வதக்கணும்லாம் தேவையில்லை. நம்ம அடுத்தடுத்து எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கல் உப்பு, பீக்கங்காய்க்கு அதிகம் நம்ம உப்பு சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக கல் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள். நான் வீடியோ ஆன் பண்ணிட்டேன்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் நான் வீடியோ ஆன் பண்ணலை. மசாலாக்கள் போடும்போது இப்போ நான் கிண்டும் போது தான் வீடியோ ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தாலே தெரியும் மசாலாக்கள் சேர்த்துருக்கிறது. இப்போ பாருங்கள், பீக்கங்காயிலையும் விரால்லையுமே தண்ணி சத்து அதிகம் இருக்கும். அதில் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக விட்டுரும். அதனால் நம்ம தண்ணி பீக்கங்காய்க்கு சேர்க்க வேணாம். இருக்கக்கூடிய அந்த தண்ணியிலே நம்ம வதக்கி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நம்ம அதிகம் வதக்க தேவையில்லை. அது வேகட்டும். தண்ணியும் வத்துற வரைக்குமே அது வேகட்டும். நான் மசாலாக்கள் சேர்க்கும்போது வீடியோ ஆன் பண்ணிட்டேன்னு தான் நான் நினச்சிக்கிட்டேன். நான் வீடியோ எடிட் பண்ணும்போது தான் நான் மசாலாக்கள் சேர்க்காதது எனக்கு தெரியும். நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துருங்க, நீங்களும் மறந்துடாதீங்க. இதுக்கு கட்டி தேங்காய் பால் தான் சேர்க்கணும். அதனால் அரை மூடி தேங்காயில் நம்ம கட்டியாக பால் எடுத்து இது கூட இப்போ சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா தண்ணிலாம் வத்திருச்சு. இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் தான் ஊற்றி ஆகணும். ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக கிண்டி நம்ம கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூட வேண்டிய அவசியம் இல்லை. ஹை ஃப்ளேம்லேயே தேங்காய் பால் வத்துற வரைக்கும் இருக்கட்டும். கீழக்கரையுடைய ஸ்பெஷலே தேங்காய் பால் தான். அதாவது எந்த ஒரு சைடிஷ் செஞ்சாலுமே நாங்கள் தேங்காய் பால் தான் யூஸ் பண்ணுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் உணவுகளில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. எப்படின்னா நமக்கு தேங்காய் பால் கொதிக்கிற ஒரு ஸ்டேஜில் தான் நம்ம உணவில் சேர்க்கணுமே தவிர அது வற்றி எண்ணெய் விடுற ஸ்டேஜில் சேர்க்கக்கூடாது. அதுதான் கொலஸ்ட்ரால் அதிகம்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தாலே தெரியுது தேங்காய் பால்லாம் வற்றி சூப்பராக சைடிஷ் ரெடி ஆயிடுச்சுன்னு. இது இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப அப்படியே ஃப்ரையாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு அந்த தேங்காய் பால், விரால், பீக்கங்காய் எல்லாம் சேர்ந்தாப்புல இருந்தால் தான் நம்ம வந்து ஒயிட் ரைஸ் கூட சேர்ந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். இது வந்து சப்பாத்தி அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஒயிட் ரைஸுக்கு நம்ம என்ன குழம்பு வைக்கிறோமோ அந்த அன்னைக்கு இது சைட் டிஷ்க்கு தான் இந்த கூட்டு சூப்பராக இருக்கும். பீர்க்கங்காய் கூட பருப்பு இல்லைனா வெறும் பீர்க்கங்காய் மட்டுமே ஆக்கி நம்ம கூட்டு செய்கிறதுக்கு நான் சொல்கிற இந்த மாதிரி, அதாவது இறால் சேர்த்து ஆக்கும்போது அதோடைய டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடைய டேஸ்ட்டே உங்களுக்கு திரும்ப திரும்ப வாங்கி செய்ய சொல்லும். க இப்போ பீக்கங்காய் சீசன், இறாலுமே இப்போ நல்ல விதமாக கிடைக்கிது. அதனால் இதே மாதிரி நீங்களும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.